ஒரு நிமிட கதை. வறிய குடும்பத்தில் பிறந்தாலும் நன்றாக படிக்கும் சிறுவனவன். தோட்டத்தில் காய்கறிகளை விளைவித்து அவற்றை தலையில் சுமந்து விற்று அதில் வரும் வருமானத்தில் குடும்பமும் படிப்பும் நடந்தது. காலையில் தெரு தெருவாக சுற்றி விற்றுவிட்டு அவசரமாக பள்ளிக்கூடம் ஓடுவான். ஒரு நாள் அப்படி பசியோடு பக்கத்து ஊரில் விற்கும் போது அவனால் நடக்கவே முடியவில்லை. வெட்கத்தை விட்டு ஏதாவது ஒரு வீட்டில் சாப்பாடு கேட்கலாம் என்று முடிவெடுத்தான். கொஞ்சம் பெரிதாக தெரிந்த வீட்டின் கதவை தட்ட திறந்தது ஒரு இளம் பெண். அவளை பார்த்ததும் வெட்கத்தில் குரல் வர மறுத்தது. சாப்பாடு கேட்கும் எண்ணத்தை கைவிட்டு கொஞ்சம் தண்ணீர் என்றான். அவனது முகத்தில் பசியின் ரேகையை பார்த்த பெண் உள்ளே கூப்பிட்டு சாப்பாடு போட்டாள். பதிலுக்கு அவன் காய்கறிகள் தர அவள் மறுத்தாள். பசியோடு வரும் யாருக்கும் பிரதிபலன் கருதாமல் உணவிடுவது கடமை என்றாள். வருடங்கள் உருண்டோட அவன் இப்போது பக்கத்து நகரத்தின் பிரபல மருத்துவமனையின் தலை சிறந்த டாக்டர். ஒரு நாள் விசித்திரமான நோயோடு நடுத்தர வயது பெண்மணி ஒருத்தி அந்த மருத்துவமனையில் சிகிச்சைக்கு சேர்ந்தாள். அவள் பிழைக்கவே சான்ஸ் இல்லை என்று மற்ற டாக்டர்கள் உதட்டை பிதுக்கினார்கள். விஷயம் அவன் காதுக்கு வந்தது. அவளது ஊரை கேட்டதும் அவனுக்குள் பொறி தட்டியது. ஓடிப்போய் பார்த்தான். ஆமாம், அவனுக்கு உணவிட்ட அதே பெண்தான் அந்த நோயாளி. தனிப்பட்ட கவனம் எடுத்து அவளை தேற்றினான். நம்ப முடியாத அதிசயமாக அவள் பிழைத்தாள். ஆனாலும் அவளுக்கு கவலை. பெரிய டாக்டர் தனிப்பட்ட கவனம் எடுத்து சிகிச்சை தந்ததால் பில் நிறைய வருமே, எப்படி தருவது? டிஸ்சார்ஜ் ஆகும் சமயத்தில் அவளுக்கு பில் வந்தது. சிகிச்சைக்கான தொகையை இருபது ஆண்டுகளுக்கு முன் எனக்கு சாப்பாடு போட்டு கழித்து விட்டீர்கள் என்று எழுதியிருந்த பெரிய டாக்டரை இப்போது அவளால் அடையாளம் தெரிந்து கொள்ள முடிந்தது. பிரதிபலன் பாராத உதவிக்கும் என்றோ ஒரு நாள் பலன் கிடைக்கும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த கதையில சந்திக்கலாம்.